தஞ்சை மேற்கு மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் செயல் வீரர்கள் கூட்டம் மாநில செயற்குழு உறுப்பினர் சந்திரசேகர் மூப்பனார் பங்கேற்பு. தஞ்சை மேற்கு மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் செயல் வீரர்கள் கூட்டம் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. மாநில அரசியல் ஆலோசனை உயர்மட்ட குழு உறுப்பினர் ராஜாங்கம், பாபநாசம் தெற்கு வட்டார தலைவர் சேதுராமன், மாவட்ட விவசாய அணி தலைவர் முருகராஜ், மாவட்ட துணைத் தலைவர் மாஸ்கோ, குடந்தை மாநகர தலைவர் அருண்குமார், பாபநாசம் நகர தலைவர் பக்ருதீன் அலி அகமது, மாவட்ட இளைஞரணி தலைவர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தஞ்சை மேற்கு மாவட்ட தலைவர் என்.கே. சேகர் வரவேற்று பேசினார். கூட்டத்திற்கு மாநில செயற்குழு உறுப்பினர் ஜி. சந்திரசேகர மூப்பனார் தலைமை வகித்து புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாமினை தொடங்கி வைத்து புதிய நிர்வாகிகளுக்கு கட்சி துண்டு அணிவித்து சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் அம்மாப்பேட்டை வடக்கு வட்டார தலைவர் என்.ஏ. சுலைமான் பாட்ஷா, மாவட்ட பொருளாளர் சிவ இ. சரவணன், மாவட்ட துணைத் தலைவர்கள் ரமேஷ் மோகன், மாவட்ட பொதுச் செயலாளர் எஸ்.டி. பாஸ்கர், மாவட்ட செயலாளர் போசங்கு, திருவையாறு தெற்கு வட்டார தலைவர் ரவிக்குமார், பாபநாசம் கிழக்கு வட்டார தலைவர் மணிகண்டன், மாவட்ட மாணவரணி தலைவர் கருண், மாவட்ட மகளிர் அணி தலைவர் சுகன்யா, மாவட்ட தொண்டர் அணி தலைவர் கண்ணதாசன் மற்றும் பலர் கலந்து கொண்டு பேசினார்கள். மாவட்ட ஊடக பிரிவு தலைவர் மணிவண்ணன் தீர்மானங்களை வாசித்தார். கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கொள்ளிடம் ஆற்றில் அரியலூர் மாவட்டத்தை இணைக்கும் வகையில் குடிகாடு ராமநல்லூர் பாலத்தை விரைவில் அமைத்து தர வேண்டும். கொள்ளிடம் ஆற்றில் வீணாக கடலில் கலக்கும் நீரை தடுப்பணைகள் கட்டி நிலத்தடி நீரை உயர்த்த வழிவகை செய்ய வேண்டும். விவசாயத்திற்கு மும்முனை மின்சாரம் தடை இல்லாமல் மின்வெட்டு இல்லாமலும் தமிழக அரசு மின்சாரம் வழங்கிடவும், டெல்டா விவசாயிகளின் கோரிக்கைகளை ஏற்று இப்பகுதியில் விளையும் விவசாய பொருள்களுக்கும் அரசே விலையை உயர்த்தி கொள்முதல் செய்ய வேண்டும். தஞ்சாவூர் மேற்கு மாவட்டத்தில் உள்ள பாபநாசம், திருவையாறு சட்டமன்ற தொகுதிகளில் அதிக அளவில் தமிழ் மாநில காங்கிரசின் உறுப்பினர்கள் புதுப்பித்தும் புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பதும் எனவும், பாபநாசம் கபிஸ்தலம் சாலை மிகவும் பழுதடைந்திருப்பதை தமிழக அரசு உடனே சீர் செய்து தர வேண்டும் எனவும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முடிவில் பாபநாசம் வடக்கு வட்டார தலைவர் கே. விவேக் நன்றி கூறினார்.